கிறிஸ்துவ வசனம் மத்தேயு 7:7. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்; தேடுங்கள், நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள்; கதவை தட்டுங்கள், அது உங்களுக்கு திறக்கப்படும். கிறிஸ்துவ கதை, திராட்சை தோட்டக் கதை, மத்தேயு 20 1-16. கதை சுருக்கம். ஒரு நிலமானியர் அதிகாலை நேரத்தில் வேலைக்காரர்களைத் தேடிக்கொண்டு தனது திராட்சைத் தோட்டத்தில் வேலை செய்ய அழைக்கிறார். காலையில் அழைத்தவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தினாரி வழங்க ஒப்புக்கொள்கிறார். அதே நிலமானியர் பகல் 9, 12, 3, 5 மணிக்குத் தொடர்ந்து புதிய வேலைக்காரர்களை அழைத்து வேலை கொடுக்கிறார். மாலையிலே அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது அனைவருக்கும் ஒரே அளவு தினாரி வழங்குகிறார். முன்னதாக வேலை செய்தவர்கள் இது நியாயமில்லை என்று புலம்புகிறார்கள். ஆனால் நிலமானியர், நான் உங்களுக்கு கூறியதைக் கொடுத்துள்ளேன். நான் எனது சொந்த பணத்தைக் கொண்டு அனைவருக்கும் சமமாக வழங்குவதில் என் விருப்பம் என்கிறார். கதையின் போதனை. இக்கதை கடவுளின் கருணை மற்றும் நியாயத்தை எடுத்துக் காட்டுகிறது. கடைசியாக வந்தவர்களும் முதலில் வந்தவர்களும் ஒரே ஆசீர்வாதத்தைப் பெறுகிறார்கள். இது கடவுளின் கிருபை அனைவருக்கும் ஒரே மாதிரியானது என்பதை உணர்த்துகிறது. இந்தக் கதை உங்கள் மனதில் என்ன விதமான